ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம் என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு டின்னருக்கு நான் தக்காளி பொங்கல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளி தான் இது. சின்னதாக இருந்ததுன்னா ஒரு 4 கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் 3, தக்காளி 4. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த காரத்துக்கு தகுந்த அளவுக்கு ஒரு 4 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். ஒரு பூண்டு அப்படியே வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு வச்சுருக்கேன். லவங்கம் ஒரு 6 பீஸ் வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் வந்து இப்போ பேன் தான் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். இதுவே போதும், சூடாகட்டும். நான் பட்டை ஒரு 4 துண்டு இருக்கும், சின்ன சின்ன பீஸ் தான் அது. பட்டை ஒரு லவங்கம் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளார பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, இந்த லவங்கம் இது எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்சியில் தட்டிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் கலராக ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். நான் வந்து இப்போது மிக்சியில் தட்டிட்டு வந்த பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, லவங்கம் இது எல்லாத்தையும் இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம இது பச்சை மிளகாய் போட்டதுனால ஒரு மாதிரி நெடியாக இருக்கும். டக்குன்னு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம் இது கூட.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிறேன். ஆனால் நீங்கள் இந்த பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கும் போது அப்படியே பிரியாணி வாசனை மாதிரியே இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா கொஞ்சம் சுருண்டு வதங்கி வரட்டும். ஸ்மெல்லு நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ நான் இதில் வந்து ரைஸு சேர்த்துப்பேன். நான் வந்து 2.5 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துப்போம்.
இஞ்சி பூண்டு நான் போய் ரஞ்சித்தை பார்த்துட்டு வரேன்.
பாருங்கள், நான் இந்த டம்ளரில் வந்துட்டு 2.5 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஸோ அப்போ 5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஆனால் நான் வந்து 7 டம்ளர் ஊற்றுவேன். இந்த பொங்கல் வந்து நல்லா குழஞ்சி வரும், சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றலாம் வாங்க. ஏற்கனவே ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன், ஃபுல்லாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு 2வது டம்ளர் ஊற்றுறேன். இந்த மிக்சி ஜாரை லைட்டாக வாஷ் பண்ணிக்கலாம். இந்த அலசிக்கலாம். அந்த பச்சை மிளகாய் அரைச்சதெல்லாம் இருக்குது. இது வந்து 3வது டம்ளர் ஊற்றுறேன். 4, 5, 6, நான் வந்து 7 டம்ளர் ஊற்றுறேன். ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
நான் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல் உப்பு போட்டிருக்கேன். அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு அப்புறம் மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். பாருங்கள், நான் உப்பு செக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்குங்க. நம்ம வந்து வெயிட் போட்டுடலாம். இப்போ காரம்னு பார்த்திங்கன்னா அந்த பச்சை மிளகா அரைச்ச காரம் தான். நான் வச்ச பச்சை மிளகாவே நல்ல காரமாக இருக்குது. மற்றபடி மிளகாத்தூளோ மல்லித்தூளோ இல்லை தனியாத்தூள் எதுவுமே ஆட் பண்ணல நான். ஈவன் நான் மஞ்சள் பொடி கூட போடலை. ஏன்னா நம்ம இந்த கலரே உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம வெயிட் போட்டுடலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். 2 விசில் வந்தால் போகிறோம், ஆஃப் பண்ணிவிடுவோம். இது வந்து நான் ரேஷன் பச்சரிசியில் தான் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் பாருங்கள். நான் செஞ்சு காமிக்கிறேன். ப்ரெஷர் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 2 விசில் வந்துடுச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா ப்ரெஷர் இறங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆனால் வாசனை மட்டும் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், இந்த டிஷ் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்கள், கலர் இப்படி தான் இருக்கும். சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். இதுக்கு மேட்ச் வந்து தேங்காய் சட்னி இல்லை புதினா சட்னி வச்சு சாப்பிடலாம். இல்லை வெறுமனே சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு எப்படி வருதுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.